Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வெயிட் லாஸ்க்கெலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளு பொடி ரெசிபி. இட்லி, தோசை, அப்புறம் சாதத்துக்கெலாம் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் கொள்ளு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பாடியில் வந்து எல்டிஎல் லெவலை கம்மி பண்ணி ஹெச்டிஎல்லை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து கொள்ளு நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா அதை வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு கால் கப் அளவுக்கு, உளுத்தம்பருப்பும் ஒரு கால் கப் அளவுக்கு, இது ரெண்டையும் சேர்த்திட்டு இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா இதை வறுத்துக்கலாம். இதையும் வறுத்தாச்சு. இப்போ இதே கடாயில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டை தோலோடையே நசுக்கி போட்டுக்கலாம். அப்புறம் காரத்துக்கு உங்களுக்கு எத்தனை வரமிளகா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு பத்து பதினஞ்சு போல் சேர்த்திருக்கேன். அதோட புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அதையும் அதோடய சேர்த்து எடுத்து வச்சுருவோம். ஆறிட்டுருக்கட்டும். அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் இதை. அவ்வளோதான். இதையும் அதோடய சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருவோம். இப்போது இதோட இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கட்டும். அவ்வளோதான், நமக்கு கொள்ளு பொடி இப்போ தயாராகிடுச்சு. இப்போ நல்லா சுடு சாதத்தோட இது நல்லா நெய்யோ இல்லாட்டி நல்ல நெய்யோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எதுக்குனாலும் நம்ம இட்லி பொடி வச்சுக்கிற மாதிரி இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த பொடியை வச்சு ஒரு அருமையான வெரைட்டி ரைஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் மேட்ச் ஆகிற மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விட்ற மாதிரி ஒரு ரெசிப்பியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.